ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான டேஸ்ட்டான செட்டிநாடு சிக்கன் கிரேவி தான் நான் செய்ய போகிறேன். இதை எப்படி செய்கிறதுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். இப்போ வந்து இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கனை வந்து வாங்கிட்டு நல்லா நம்ம வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து மீடியம் பீஸாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து சூப்பராகவும் இருக்கும். கறி கறி உடையாமல் நல்லா கரெக்டான பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். இப்போ நான் உப்பு மஞ்சளும் போட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு நொங்கு, வெள்ளரிக்காய் இது மாதிரி அடிக்கடி சேர்த்துக்கோங்க. சாதம் வடிக்கும் போது பார்த்திங்கன்னா நெய் அல்லது எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சாப்பாடு வந்து சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வடிக்க போகிற ஸ்டேஜுக்கு இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கறி தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் ரொம்ப முக்கியம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அது கூடவே பூண்டு வந்து தோலோடு தட்டி எடுத்துக்கலாம். ஆறு ஏழு தக்காளியை வந்து நல்லா மிக்சியில் ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு பூண்டு வந்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பூண்டு லேசாக பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம தக்காளியையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து இதுக்கு அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். கிரேவி வந்து நல்லா திக்காக கிடைக்கும், அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செட்டிநாடு சிக்கன் கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக அந்த தக்காளி வெந்துடும். இப்போ வந்து இதில் அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து எண்ணெயில் சேர்க்காம தக்காளி சேர்த்து நல்லா வெந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து காரத்துக்கு தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன், உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா எண்ணெய் மேலே வர்ற அளவு நல்லா இந்த மசாலா வேகட்டும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் வந்து மசாலாவோட நல்லா பிளெண்ட் ஆகணும். நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மசாலாவிலேயே இந்த சிக்கன் வேகட்டும். தண்ணி சேர்க்க வேணாம். அதுக்கப்புறமா ஒரு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த சிக்கன்லேயே தண்ணி இருக்கும் ஏற்கனவே. இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் மல்லித்தூளும் அரை ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துருக்கேன். அதோடய வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ இதை இந்த மசாலாவோட நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
சூப்பரான chicken Chettinad chicken gravy ready ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா வேக வச்சுட்டு கடைசியாக நம்ம வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம், கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, அது கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழையையும் தூவி இறக்கிட்டோன்னா சூப்பரான செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸுக்கெலாம் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. கிரேவி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், வேறு லெவலாக இருந்தது டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.